வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தெட்டு நிமிடங்களுக்கு நிகழும். இன்றைய திதி இன்று அதிகாலை ஐந்து மணி வரை அமாவாசை திதி, அதன் பிறகு பிரதமை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஒரு நிமிடம் வரை திருவாதிரை நட்சத்திரம், அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஐந்து மணி வரை நாகவ கரணம், அதன் பிறகு இன்று மாலை ஐந்து மணி மூன்று நிமிடம் வரை கிஸ் கிஸ்கின கிஸ்கின கரணம் கரணம். பின்பு அதன் பிறகு பவகரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஒரு நிமிடம் வரை அனுஷ நட்சத்திரத்துக்கும் அதன் பிறகு கேட்ட நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த சூழலிலும் பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக செய்த வேலைகளை அப்படியே செய்யலாம். அதில் எந்த விதமான பாதிப்பு தடையோ வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சந்திரன் மூன்றாம் இடத்திலே இருக்குது. உங்கள் முயற்சிக்கு தக்க வருமானம் இன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலில் சுய தொழில் செய்பவங்களுக்கு இன்றைய நாள் நல்ல லாபகரமாக இருக்கும். போட்ட முதலுக்கு பன்மடங்கு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் இள நீல நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பண செலவு குழந்தைகளுக்காக இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய கையிருப்பு பேலன்ஸ், பேங்க் பேலன்ஸ் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆனாலும் அலைச்சலுக்கு தக்க லாபம் உண்டு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களின் முயற்சி இங்கே பலிதமாகிறது. உங்களது முயற்சிக்கு நல்ல பலன் அளிக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் என்ன முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சி ஒரு நீங்கள் எப்பொழுதுமே ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அது லப்பர் மாதிரி இழுக்கும். ஆனால் இன்றைய நாள் செய்யக்கூடிய முயற்சி அது வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்ற கணக்கில் முடிவடையும். அதனால் மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். கைமேல் பலன் இருந்தால் யாருக்கு தான் சந்தோஷம் இருக்காது. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களிடம் மறைந்திருந்த திறமைகள் எல்லாமே இன்னைக்கு வெளிப்படுறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. ஏன்னா ஒரு இக்கட்டான நேரத்தில் உங்களுடைய முழு உழைப்பு, முழு திறமையை காட்டி மேலதிகாரிகளும் அல்லது சக ஊழியர்களிடம் நீங்கள் உங்களுடைய திறமையை இன்னைக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் வேலை கொஞ்சம் ஹெவி தான் இருந்தாலும் அதற்கு தக்க பாராட்டு, புகழ் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் தனித்துவமாக தெரிய போகிறீங்க இன்னிலிருந்து. மிதுன ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம், அதிர்ஷ்டமான எண் ஏழுங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் முதல் வாழ்க்கையின் முன்னேற்றம் எப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்கள் உழைப்புக்கு அதிகமான ஊதியம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க இன்னைக்கு. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தாய் தந்தையின் உதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும், நண்பர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், இளைய சகோதரனின் உற உறவிலிருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய நாளாகவும் இருக்குங்க இந்த நாள். இந்த நாளில் உங்களுடைய எண்ணப்படியே ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை இன்னைக்கு தெரியும் உங்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் குடும்பத்தை பற்றி இன்றைக்கி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுப்பீங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மட்டும் கொஞ்சம் அர்ஜென்ட் படாமல் நிதானத்தை கடைபிடிங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு தைரியம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் நம்பிக்கை வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுபமான நாளுங்க. இன்னைக்கு எந்த முயற்சிகளை செஞ்சாலும் அந்த முயற்சி உடனே முடியக்கூடிய நாள், முயற்சி வெற்றியளிக்கக்கூடிய நாள். இன்றைய நாளில் என்றோ ஆரம்பித்த வேலைகள் உட்பட பழைய வேலைகள் அனைத்தும் நீங்கள் முடிச்சிடுவீங்க. பெண்டிங் ஒர்க் ஆஃப் எல்லாம் இன்னைக்கு க்ளோஸ். அதனால் மனசுக்கு சந்தோஷம் உண்டு, வருவாயும் அதிகரிக்கும்.
பழைய ஃபைல்கள்லாம் ஆஃபீஸில் நீங்கள் இன்றைக்கி கையெழுத்து போட்டு சக ஊழியர்கள்ட்ட ஒரு நம்பிக்கை ஏற்படுத்திப்பீங்க. சிம்மராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஏழு. அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க இன்னைக்கு. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் மனைவியை கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்கன்னா சந்தோஷம் உண்டுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய வாழ்வு செழிக்கக்கூடிய நாளாகும். வாழ்வு செழிக்க உதவியாக மனைவி உறுதுணையாக இருப்பாங்க இன்னைக்கு. அதனால் மற்றற்ற மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே, இது பழமொழி. இருந்தாலும் இன்றைய நாள் கன்னிராசி அன்பர்களுக்கு வாழ்வு செழிக்க உங்களுடைய மனைவி முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு சந்தோஷம், குடும்பத்தில் நிம்மதி இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. உத்தர நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குழம்பியிருந்த நாள் உங்களுக்கு இன்று தீர்வு கிடைச்சிடும். இப்படி தான் செஞ்சால் இது நல்லது, ஃபைனல் ரிசல்ட் கிடைக்கக்கூடியதுக்கு இது இப்படி தான் செய்யணுங்கிறத மாதிரி உங்களுடைய தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது போனால் போது இன்னொரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் உங்களுடைய முடிவில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு இன்னைக்கு சூழல் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களின் இன்றைய நாள் கவனம் தேவைங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கார் பாகிஸ்தானத்தில். அப்படி இருந்தும் சில பல காரணங்களால் நீங்கள் அதீத கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும்போது நிச்சயமான கவனம் தேவை. அதுவும் உருண்டோடும் சக்கரம் கொண்ட அதை இயக்கக்கூடிய, கிட்டத்தட்ட சொல்லப்போனால் மிஷினரின்னு கூட சொல்லலாம். அதில் இருக்கிறவங்க, அதை இயக்கிறவங்க யார்? டிரைவர் தானே. அவங்கெல்லாம் நிதானம், இன்னைக்கு கவனம், இது தேவை தேவை தேவைங்க. முடிந்தவரை இன்னைக்கு நீங்கள் லீவ் போட்டீங்கன்னா கூட நல்லது தான். ஆனால் ஜாபுக்கு போனீங்கன்னா இன்றைய நாள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைங்க.
சரிங்களா? அதனால் துலாம் ராசி அன்பர்கள் எச்சரிக்கை, விழிப்புணர்வு இன்று தேவை. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறம். அதிர்ஷ்டமான எண் எட்டுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வேகத்தை கொஞ்சம் குறைக்க வேண்டிய நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய தேவைகள் எல்லாமே இன்றைக்கு பூர்த்தி ஆகிடும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்கள் இன்னைக்கு கிடைக்கும் உங்களுக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உடல் நலம் தேரக்கூடிய நாளாகவும் வைத்திய செலவு குறையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. இருந்து வந்த உடல் பிணி, சிலருக்கு கல்லீரல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இருந்தவங்கெல்லாம் மாத்திரையை எடுக்க வேணாங்கிற ஒரு கண்டிஷனுக்கு இன்றைக்கி வரலாம். அதற்கான சாத்தியக்கூறு உண்டுங்க. அதனால் உங்களுக்கு ஒருவித சந்தோஷமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறம். அதிர்ஷ்டமான எண் மூன்றுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மறைபொருள் தெரியக்கூடிய நாளாக இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வாழ்க்கையின் தத்துவம் உங்களுக்கு இன்னைக்கு தெரியும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிந்தனை வேறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தனுசு ராசி அன்பர்களே. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் இனம் தெரியாத பயம் எழுந்தோடி வரும். ஆமாங்க, அதனால் கொஞ்சம் எதுலேயும் நிதானம், தானம் இதெல்லாம் இருக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, அருகில் உள்ள துர்க்கை அம்மன் ஆலயம் செல்லுங்க. அல்லது ஒரு மாரியம்மன் கோயில் போனீங்கன்னா கூட அங்கே துர்க்கை இருக்கும். துர்க்கையை போய் ஒரு அணை வணங்கிட்டு போனீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான இந்த பயத்தை போக்கிடும், துணிச்சலை கொடுத்துரும். எளிய பரிகாரம் தான், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நான் பரிகாரம் சொன்னாவே அதிகமாக யாருக்கும் செலவு இருக்காது, உழைப்பு மட்டும்தான் இருக்கும். போய் ஒரு சுற்று அல்லது மூணு சுற்று, தாயே என்னை காப்பாற்று, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நான் உன் அடிமை சரண்டர் ஆயிட்டோம்னா நிச்சயமாக நமக்கு நன்மை கிடைக்கும். அதனால் துர்க்கை அம்மனின் பலம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தனுசு ராசி அன்பர்களுக்கு பயம் என்பது தெளிஞ்சிடும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு இன்னைக்கு நன்மை விளையும், நன்மை ஏற்படும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதிக்கணும் சாதிக்கணுங்கிற வெறி ஏற்படக்கூடிய நாளாக இருந்த நாள் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் இன்னைக்கு மேலும் கீழுமாக தான் இருக்கும் வியாபாரம், ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் லாபம் மும்மடங்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரத்தில் மிகச்சிறந்த வியாபாரிங்கிற திறமை உங்களுக்கு கிடைக்க போகுது. இதனாலும் தேங்கியிருந்த பொருள்கள் இன்று விற்பனையாகும். மனதுக்கு இனிய நிகழ்ச்சிகள் நடக்கும். இன்றைய நாள் உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களின் பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும். சந்தோஷம் உண்டு குடும்பத்தில். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் மயில் நிற நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு மனைவிக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. அதனால் கணவன் மனைவி உறவு நெருக்கம் ஏற்படும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தின் எல்லைக்கே செல்லக்கூடிய மகிழ்ச்சியான நாள் இன்னைக்கு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சுறுசுறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் உற்சாகம் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எடுத்த காரியத்தில், எடுத்த வேலையில், முயற்சியில் வெற்றி கிடைக்கக்கூடிய மாபெரும் சிறந்த நாளுங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு இறை அருள் கிடைக்கக்கூடிய, முழு இறை அருள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையுது. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு பயணங்களால் லாபம் உண்டு. உங்களுடைய எண்ணங்கள் இன்னைக்கு பூர்த்தி அடைய போது உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடமேற்கு. அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் பழுப்பு நிறங்க. இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வியாபாரத்தில் கொடி கட்டி பறப்பீங்க, ஆதாயம் உண்டுங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு உங்களுக்கு ஆதரவாக குடும்பமே மாறும். உங்கள் பின்னாடி இதுகாலம் எதிர்த்து வந்த இளைய சகோதரர் உங்கள் பின்னாடியே நிற்பார். அவருடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குழம்பிக்கிட்டே இருந்தீங்கல்ல, அந்த குழப்பம் இன்னைக்கு தெளியக்கூடிய நாளாகவும் மனதில் ஒரு சந்தோஷம் நிலவக்கூடிய நாளாகவும் இருக்கும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய நீங்கள் செய்த காரியத்திற்காக, வேலை செய்த காரியத்திற்காகவும் உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காகவும் உங்களுக்கு புகழ்ந்து தள்ள போகிறாங்க. இன்னைக்கு புகழ் மாலை சூற்றுவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது மேலதிகாரிகளால். அதனால் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். குடும்பத்தாரும் உங்களை சந்தோஷப்படுத்துவாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு திருமண முயற்சியில் ஈடுபட்ட மீனராசி அன்பர்கள் இன்னைக்கு காரியம் சாதித்தவர்களாக இருப்பார்கள். அதனால் புகழ் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சந்திப்புகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நாள் பயணங்களால் லாபம் உண்டு, நன்மை அடையலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தடைகள் மாறி லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். மொத்தத்தில் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வார் என கூறி உங்களிடம் இருந்து விடை தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.